அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத் ஃபாத்திஹாவின் இரண்டாம் பதிவு. அபு சயீத் பின் முஅல்லா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலில் தொழுது கொண்டிருந்தேன். அப்போது என்னை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்கள். நான் அவர்களுக்கு பதிலளிக்கவில்லை. ஆகவே நான் தொழுது முடித்த பின் அல்லாஹ்வின் தூதரை தாங்கள் அழைத்தபோது நான் தொழுது கொண்டிருந்தேன் என்று சொன்னேன். அதற்கு அவர்கள், உங்களுக்கு வாழ்வளிக்கக்கூடியதன் பக்கம் இறை தூதர் உங்களை அழைக்கும் போது அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் விரைந்து பதிலளிங்கள் என்று அல் குர்ஆன் எட்டாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹு கூறவில்லையா என்று கேட்டார்கள். பிறகு என்னிடம், குர்ஆனின் அத்தியாயங்களிலேயே மகத்துவமிக்க ஓர் அத்தியாயத்தை நீ பள்ளிவாசலிருந்து வெளியே செல்வதற்கு முன்னால் நான் உனக்கு கற்றுத்தருகிறேன் என்று சொன்னார்கள். பின் என் கையை பிடித்து கொண்டார்கள். அவர்கள் வெளியே செல்ல முனைந்தபோது நான் அவர்களிடம், நீங்கள் குர்ஆனின் அத்தியாயங்களிலேயே மகத்துவமிக்க ஓர் அத்தியாயத்தை நான் உனக்கு கற்றுத்தருகிறேன் என்று சொல்லவில்லையா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், அது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று தொடங்கும் அல் ஃபாத்திஹா அத்தியாயம்தான். அவை திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்கள் அஸ்ஸபுல் மசானி ஆகும். எனக்கு அருளப்பட்டுள்ள மகத்துவம் பொருந்திய குர்ஆன் ஆகும் என்று சொன்னார்கள். நூல் புகாரி நாலாயிரத்தி நானூத்தி எழுவத்தி நாலில் பார்க்கலாம். அஸ்ஸலாத்து தொழுகை. பின்வரும் நபிமொழியில் அல்ஹம்து சூரா அஸ்ஸலாத்து தொழுகை என்ற பெயரால் குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்லாஹு கூறியதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையை எனக்கும் என் அடியானுக்கும் இடையே இரு பகுதிகளாக பிரித்துள்ளேன். என் அடியான் கேட்டது அவனுக்கு கிடைக்கும். அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீ, அனைத்துலகத்தின் அதிபதியான அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொன்னார். மிக்க மேலான அல்லாஹு என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் என்று கூறுவார். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் காணுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.